Qatar நாட்டுக்கு மேலும் ஒரு தடையை எகிப்து விதித்திருக்கின்றது. விசா இன்றி கட்டார் பிரஜைகள் எகிப்து நாட்டுக்கு நுழைவதற்கு தடை. விசா இன்றி தமது நாட்டுக்குள் கட்டார் பிரஜைகளை நுழைவதை அரசு நிறுத்தியிருப்பதாக எகிப்தின் வெளிநாட்டு பிரஜை அறிவித்துள்ளது. இனிவரும் காலங்களில் கட்டார் பிரஜைகள் எகிப்துக்குள் நுழைவதனால் விசாவுக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என நேற்று திங்களன்று இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கட்டுப்பாடு எகிப்திய பிரஜைகளை திருமணம் செய்த கட்டார் பிரஜைகளுக்கோ அல்லது அவர்கள் பிள்ளைகளுக்கோ இல்லை. அதேபோல எகிப்திய பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கும் இந்த கட்டுப்பாடு இல்லை என்றும் எகிப்தின் வெளிநாட்டு அமைச்சு பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய நடைமுறை நாளை புதன் அல்லது வியாழன் முதல் எகிப்திய விமான நிலையங்களில் அமுலுக்கு கொண்டு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், வளைகுடா நாடுகளான எகிப்தினால் இன்று கட்டாருக்கு மேலும் ஒரு தடை விதிக்கப்பட்டுள்ளது. விசா இன்றி கட்டார் பிரஜைகள் எகிப்திற்குள் நுழைவதற்கு தடை. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் ஆதரவு எப்போதும் கட்டாருக்கே இருக்கும். நன்றி, வணக்கம்.